யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க இந்த பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவணி அமாவாசையை பற்றி ஒரு பதிவு. அந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அமாவாசையோட இந்த அமாவாசை வந்து கொஞ்சம் சிறந்தது. நம்ம இந்த ஆடி அமாவாசை, இந்த மாலை அமாவாசை, இதுக்கெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து மூதாதையருக்கு வந்து அந்த மாதிரி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் இந்த ஆவணி அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும். ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசைக்கு நிகராக இந்த அமாவாசை வந்து ஒரு சிறந்த அமாவாசை. இந்த அமாவாசைக்கு வந்து மூதாதையர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுத்து ஏன் செய்யணும் அப்படின்னா, இந்த அமாவாசையில வந்து 5 கிரகங்கள் வந்து ஆட்சி பலத்தை வந்து பெறுது. அதாவது சூரியன், சந்திரன், சனி, புதன், சுக்கிரன், இவங்க 5 பேருமே, சாரி குரு, இவங்க 5 பேருமே வந்து இந்த ஆவணி மாசத்துல வந்து ஆட்சி பலம் வந்து பெறுறதுனால, இந்த 5 பேர் ஆட்சி பெறுறதுனால இந்த அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போதும் சரி, மூதாதையர்கள் நம்ம செய்யும் போதும் சரி, அவர்களோட மூதாதையர்களோட பிளஸ்ஸிங்ஸ் மட்டும் இல்லாம, அவங்களோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம, இந்த கிரகங்களின் ஆதிக்கங்கள் இருக்கிறதுனால இந்த கிரகங்களின் நம்மளுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்பிலிருந்தும் நம்ம வெளில வரலாம். இந்த கிரகங்களின் ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால வீட்டுல வந்து செல்வம் பெருகும், கல்வி ஞானங்கள் எல்லாமே பெருகும். வீட்டுல நம்மளுக்கு பட்டு கஷ்டப்பட்டிருந்தது, தடை ஏற்பட்டிருந்த காரியங்கள் எல்லாமே நீங்கும். ஸோ இந்த அமாவாசை வந்து மற்ற அமாவாசையை விட இது கொஞ்சம் சிறந்த அமாவாசை, இந்த ஆவணி அமாவாசை. அதனால முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை வந்து தவறாம செய்யுங்கள், செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையை வந்து அமைத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.